பராபரனுக்கு தோத்திரம். தஞ்சை சுவிசேட கவிராயன் வேதநாயகம் சாஸ்திரியாருடைய இருநூற்றி ஐம்பதாவது பிறந்த நாள் திருவிழாவாக ஒரு கொண்டாட்டமாக தஞ்சை மண்ணிலே அகில உலகத்திலிருந்தும் மக்கள் உறவின் அடிப்படையிலே, வம்சாவளி அடிப்படையிலே இந்த நிகழ்விலே பங்கேற்று கொண்டிருக்கும் மகிழ்ச்சி தருணங்களிலே நானும் அந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றுக் கொள்கின்ற அளவிலே இந்த வாய்ப்பை நல்கிய அருமையான Historical Society என்கின்ற வரலாற்று சங்கமம் என்கின்ற அமைப்பின் மூலமாக இந்த வாய்ப்பை அளித்தவர்களுக்கு அவர் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் தமிழக அரசின் மேலாண்மை வருவாய்த்துறை அதிகாரி. அது மாத்திரமல்ல, வருவாய்த்துறையின் அனைத்து நிகழ்வுகளிலும் பங்கேற்கிறவர், கவிஞர், இறை இலக்கிய தென்றல் என்கின்ற பட்டம் பெற்றவர். அந்த அடிப்படையிலே என்னுடைய துணைவியார் கௌசல்யா ரோசலின் என்பவர்கள், அவரும் ஒரு கவிஞர். நாங்கள் கவிதையிலே ஒருவரும் ஒருவர் இணைந்தது நிமித்தம் நான் இந்த நிகழ்ச்சியிலே இங்கு பங்கேற்கிறேன். என் மனைவி வேதநாயகம் சாஸ்திரியாருடைய வம்சாவளியிலே வந்தவர்கள். ஆறாவது தலைமுறையை தொட்டு கொண்டிருக்கும் அவர்கள் அமரத்துவம் சென்ற வானுரையும் நானையா அவர்களும் பேபியம்மாளருடைய மூத்த புதல்வி மெர்சி அவர்களுடைய மகள் கௌசல்யா ரோசலின் என்கின்ற என்னுடைய துணைவியார். இந்த நாளிலும் ஒரு பாதிப்பு என்கின்ற அளவிலே கவிஞர் என்ற அடிப்படையிலே இருநூற்றி இருபத்தைந்தாவது விழாவை மதுரை தமிழ் பல்கலைக்கழகம் எடுத்தபொழுது கவிஞர் சுரதா அவர்கள் தலைமையிலே நான் கவிதை வாசித்தேன். இப்பொழுது மீண்டுமாக இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து இந்த தஞ்சை மண்ணிலே மீண்டும் என்னுடைய தாத்தா என்று சொல்லக்கூடிய சுவிசேட கவிராயன் வேதநாயகம் சாஸ்திரியாரை குறித்து உங்கள் மத்தியிலே ஒரு சில கருத்துக்களையும், நான் கவிஞர் மாத்திரமல்ல ஒரு பாடகரும் கூட, அந்த பாடல்கள் என்னை ஈர்த்தது நிமித்தமாக இன்றைய நாளிலே அருமையான Historical Society அன்பர்களோடு நான் பங்கேற்றுக் கொள்வதிலே பெருமகிதம் கொள்கிறேன். இந்த தஞ்சை மணி மண்ணிற்கு வந்த பிறகு வேதநாயகம் சாஸ்திரியார் குறித்த ஒரு ஈர்ப்பு, அதன் மூலம் அதிகமான தரவுகள், அதிகமான திருட்டுகள், அதிகமான புத்தகங்கள் இதையெல்லாம் நான் சேமித்து வைத்த பொழுது சென்னை பல்கலைக்கழகத்திலிருந்து எனக்கு அழைப்பு வந்து அவைகளெல்லாம் நீங்கள் எங்களிடம் சமர்ப்பித்தீர் என்றால் ஆய்வு கட்டுரைக்கு சரி இருக்கும் என்று சொன்னார்கள். அதை சமர்ப்பித்ததின் விளைவு சென்னை ராணிமேரி கல்லூரியிலே இசைத்துறையிலே பயிற்சி பெற்றுக் கொண்டிருந்த குயின் என்பவர்கள் நான் திரட்டி வைத்திருந்த அந்த தரவுகள் மூலமாக ஆய்வு கட்டுரை சமர்ப்பித்து இப்பொழுது அவர்கள் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார்கள். அது பெருமை பொங்கும் விஷயம். எல்லோரும் வருகிறார்கள், அந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றுக் கொண்டு திரும்புகிறார்கள் என்பதை விட ஒவ்வொரு செய்தியும் சேகரித்து அதன் மூலம் அந்த நிகழ்ச்சியிலே அவர்களுக்கெல்லாம் அந்த தரவுகளை கொடுத்ததின் விளைவாக இன்றைக்கு வேதநாயகம் சாஸ்திரியார் குறித்த ஆராய்ச்சியிலே மாணவர்கள் வரிசை கட்டி கொண்டு நிற்கிறார்கள். மேன்மைமிகு தினமணி பத்திரிகையிலே அவரை குறித்து நான் எழுதியிருக்கிறேன், சுவிசேட கவிராயன் என்று. இருநூத்தி இருபத்தைந்தாவது ஆண்டிலே அவருக்கு அவருக்கு எழுதிய அந்த கவிதை புத்தகத்தையும் நான் இங்கே வெளியிட்டிருக்கிறேன். இப்பொழுது என்னை பாதித்த அவருடைய அருமையான கீர்த்தனைகளை உங்கள் மத்தியில் நான் சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். இந்த கீர்த்தனைகள் பல கல்லூரிகளிலே நான் முதல் பரிசு பெறுவதற்கு காரணமாக இருந்தது. சமீபத்திலே நம்பிக்கை தொலைக்காட்சியிலே அவரை குறித்து நான் பேசியிருக்கிறேன். இப்பொழுது உங்களோடு மனமகிழ்ச்சியோடு இந்த இருநூத்தி ஐம்பதாவது பிறந்த நாளிலே ஒரு கீதாஞ்சி ஆலையா கீதாஞ்சலியாக இந்த பாடல்களை நான் சமர்ப்பிக்கின்றேன். முதலாவதாக, பொன்னகரத்தாலும் உன்னதமே நீளும், பொன்னகரத்தாலும் உன்னதமே நீளும், பொறுமை கிருபாசனத்துறை பொறுமை கிருபாசனத்துறை பூபதி வந்ததே அதிசயமா என்னை இது வானம் பூமியோ, பராபரன் மானிடனானாரோ, என்ன இது வானம் பூமியோ, பராபரன் மானிடனானாரோ. இது கிறிஸ்து பிறப்பிலே பாடப்பட்ட பாடல். இரண்டாவதாக, மாது தின்ற கனிவினை போக மானுட வடிவமாக, மாது தின்ற கனிவினை போக மானுட வடிவமாக, வித்தக திருத்வயேக தத்துவ சொரூபன் வந்தார், வித்தக திருத்வயேக தத்துவ சொரூபன் வந்தார், தாங்கிட தக்க திமி தக்க சொன்னு தக்க திமி தக்க திமி தக்க சொன்னு பாவி மனதுருகே, ஆ வீட்டிலே காட்டு தேவாட்டுக்கு பாவி மனதுருகே. வேத வாசக படிநெறி காட்ட வேதால கூடியும் ஒட்ட வித்தக திருத்வயேக தத்துவ சொரூபன் வந்தார், தாங்கிட தக்க திமி தக்க சொன்னு தக்க திமி தக்க திமி தக்க சொன்னு பாவி மனதுருகே. இறுதியாக, அமலா தயாபரா அருள் கூரையா குருபரா அமலா தயாபரா அருள் கூரையா. இந்த பாடல்கள் எல்லாம் அமரத்துவம் பெற்ற சாமி கண்ணு என்பவர் இசைஞானி. இவர் மதுரை இறையியல் கல்லூரியுடைய ஆஸ்தான கவிஞர், ஆஸ்தான இசை கற்றுத்தரும் ஆசிரியர். சிறப்பாக சொல்லப்போனால் இப்பொழுது இருக்கும் இசைஞானி இளையராஜாவினுடைய சொந்த தாய்மாமன் அவர்கள். இந்த பாடலை எனக்கு அவர் க தரங்கம்பாடியிலே கற்றுத்தந்தார். கிட்டத்தட்ட எண்பதாவது வருடங்களிலே கற்றுத்தந்த பாடல்கள் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அந்த பாடல்களின் மனதிலே மாத்திரமல்ல, இந்த மாநிலத்திலையும் நிற்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை நெல்லையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அருமையான Historical Society வரலாற்று பதிவு மையங்கள் மூலமாக இந்த வாய்ப்பை நல்கியதற்கு மீண்டும் எனது தோத்திரங்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு பதிவை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். எங்கள் திருச்சபை ஆராதனைகளில் திருச்சபை ஆராதனை முடிந்த பிறகு பராபரனுக்கு தோத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை நான் அங்கிருந்து நான் பகிர்ந்து கொள்வேன். அந்த பராபரனுக்கு தோத்திரம் என்பதுதான் இன்றைக்கு எல்லார் மத்தியிலும் பிரைஸ் அலாட் என்கின்ற வார்த்தை இருக்கிறது. அதை என்னுடைய தாத்தா எங்களை கற்றுத்தந்தார் என்பதிலே நான் பெருமிதம் கொள்கின்றேன். வாய்ப்பளித்த அனைவருக்கும் மீண்டுமாக என்னுடைய நன்றியை தெரிவித்துள்ளேன்.